இன்றைய vedhavakku. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு. ஒருவன் இவ்வுலக ஆஸ்திகள் எவ்வளவு வைத்திருந்தாலும் அல்லது இல்லாதிருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் உள்ளவன் எவனோ அவன் மெய்யாகவே ஐஸ்வர்யவான். உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரனாயிருந்து அவனுடைய பணம் அவனுக்கு சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை தராவிடில் அதனால் என்ன பயன்? நாம் எங்கு சென்றாலும் ஏழைகளை, பணக்காரர்களை காண்கின்றோம். அவர்கள் சந்தோஷத்தை, உல்லாசத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாராவது தாங்கள் தேடுகின்ற சந்தோஷத்தை கண்டறிந்திருக்கிறார்களா? இந்த உலகம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினால் வரக்கூடியது என்றும் நிலைத்திருக்கக்கூடியது சந்தோஷம், சமாதானம், ஐஸ்வர்யம் இன்னதென்றும் காணா காணக்கூடாதவர்களாக இருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும் வர இருக்கிற மகிழ்ச்சியை சமாதானமாயிருக்கும். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி தம்முடைய வாக்குத்தத்தங்களினால் யாரை ஐஸ்வர்யவான் உள்ளவர்களாக மாற்றுகிறார்? அவர்களை ஆசீர்வதித்து சந்தோஷ பாதையில் நடத்துகிறார். மற்றவர்கள் தேடுகிற வீணான சந்தோஷத்தை காட்டிலும் இவர்கள் அடைகிற சந்தோஷம் மெய்யானதாக இருக்கும். இந்த சுவிசேஷ யுகத்தில் மேன்மையானதாக இருக்கும். இந்த சுவிசேஷ பாதையில் மெய்யான ஐஸ்வர்யத்தை அடைய விரும்புவார்கள். அவர்கள் கேட்கக்கூடிய காதையுடையவர்களாக இருப்பதா இருப்பதால் இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவதயவை கற்றுக்கொள்வார்கள். ஏனெனில் கிறிஸ்துவுக்குள்ளாக தேவ ஞானம், தேவ அன்பு, தேவமல்லை தேவ வல்லமை ஆகிய ஐஸ்வ ஐஸ்வர்யங்கள் மறைந்திருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை தேடுகிறவர்களுக்கே அந்த மறைந்திருக்கக்கூடியதான ஐஸ்வர்யம், சமாதானம், தேவ ஞானம் கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, கர்த்தரிடத்திலிருந்து வருகிறதான ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள, அவர் தரக்கூடியதான அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள தகுதியாக மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. கர்த்தரினுடைய ஆசீர்வாதமே மெய்யான ஆசீர்வாதம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே மெய்யான ஆசீர்வாதம் என்பதற்கு காரணம், உதாரணம் என்னவென்று சொன்னால், அதனோடு வேதனை இருக்காது.
சமாதானம் இருக்கும். அதனோடு கூட ஆனந்த மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நீடிய மகிழ்ச்சி இருக்கும். ஆகையினாலே அப்படிப்பட்டதான கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை மாத்திரம் பெற்றுக்கொள்ள பிரயாசப்படுங்கள். உலகத்தில் இருக்கிறதான சந்தோஷம் சமாதானம் எல்லாம் சற்று நேரம் இளைப்பாறுதல் போல இருக்குமே தவிர அது நிலையான சந்தோஷம் சமாதானம் கிடையாது. ஆகையினாலே நிலையான மகிழ்ச்சி, நிலையான சமாதானம், நிலையான ஐஸ்வர்யத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நாடுவோம், கர்த்தரை தேடுவோம், கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.